Hello friends, நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா IVF injections and மெடிசன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்களுக்கான சொல்யூஷன் தான் இது. சாய் மெடிக்கல்ஸ் மதுரை. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா IVF injections and tablet எல்லாமே வந்து உங்களுக்கு 30 to 35% டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இன்ஜெக்ஷன்ஸ், டேப்லெட்ஸ் எல்லாமே வந்து வாங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எந்த பிராண்ட் இன்ஜெக்ஷன்ஸ் வந்து உங்கள் டாக்டர் சொன்னாலுமே இவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. இவங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரியுமே அவைலபிளாக இருக்குது. இவங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து நான் வந்து ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கும் இன்ஜெக்ஷன்ஸ் எதனா தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கொரியர் ஃபெசிலிட்டியுமே இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லா மெடிசனுமே உங்களுக்கு வந்து கொரியரில் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க.
உங்களுக்கும் IVF medicines வந்து 30 to 35% டிஸ்கவுண்ட்டில் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சாய் மெடிக்கல்ஸில் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லுவாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் டவுட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் டவுட்ஸை வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு வீடியோவில் வந்து 2 கொஷின்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பண்ணலாம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஒரு 5 to 6 questions வந்து ஒரு வீடியோவில் வந்து போட்டால் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா சரியாக அந்த வீடியோஸை வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க மாட்டேன்றீங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் டவுட்ஸில் வந்து ஃபஸ்ட்டு 2 கொஷின்ஸ் எந்த சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து மெயினாக இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸாக இருக்கும் அதை வந்து ஒரு 2 கொஷின் மட்டும் செலக்ட் பண்ணி நம்ம வீடியோவாக பண்ணலாம். இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. IVF related and pregnancy related எல்லா வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரும். என்ன நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ சப்ஸ்கிரைபர் டவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் டவுட்ஸில் நான் வந்து நிறைய வீடியோஸில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஷின்ஸ்க்கு வந்து நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிட்டாங்க சிஸ்டர், நாங்கள் எப்படி வந்து இருக்கணும், கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட்டில் வந்து இருக்கணுமா அப்படின்ற ஒரு கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. நான் ஆல்ரெடியே இதுக்கு வந்து டீட்டெயில் வந்து வீடியோவாக நான் வந்து போட்டிருக்கேன். செப்ரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பெட் ரெஸ்ட்டில் இருக்கணுமா இருக்கக்கூடாதா, எப்படி இருக்கணும், 15 டேஸ்க்கு எப்படி இருக்கணும், 1 மந்த்துக்கு எப்படி இருக்கணும், ஃபஸ்ட்டு 3 மந்த் எப்படி இருக்கணும், நெக்ஸ்ட்டு 3 மந்த்துக்கு எப்படி இருக்கணும், எல்லா வீடியோஸுமே நான் போட்டிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் பாருங்கள். after IVF வந்து பார்த்தீங்கன்னா அந்த 14 டேஸ் நீங்கள் வந்து பெட் ரெஸ்ட்டில் இருக்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க. இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்லாம் வந்துடுச்சு சிஸ்டர், அதுக்கப்புறமா நாங்கள் பெட் ரெஸ்ட்டில் இருக்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க. பெட் ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவசியமே கிடையாது. பெட் ரெஸ்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம படுத்தே இருக்கிறது, நம்ம படுத்துகிட்டே இருப்போம். நம்மளுக்கு ஒரு மோஷன் வருது இல்லை ஒரு யூரின் வருது அப்படின்னா பெட் பேன் எடுத்துகிட்டு வந்து நம்மளோட பெட்டில் வந்து வைப்பாங்க. அதில் நம்ம பாஸ் பண்ணிட்டு அப்படியே படுத்துகிட்டே இருப்போம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பெட் ரெஸ்ட். ஆனால் after IVF நீங்கள் bed rest இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பெட் ரெஸ்ட் அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா படுத்தே இருக்கிறது, ஒரு மோஷன் யூரின் கூட நம்மளால் எழுந்து போக முடியாது, அதுதான் வந்து பெட் ரெஸ்ட். ஆனால் after IVF நீங்கள் bed rest இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நார்மலாக வாக் பண்ணி நீங்கள் கிச்சனுக்கு போகலாம், ஹாலுக்கு போகலாம், உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் போகலாம். நீங்கள் வந்து நார்மலாக யூரின் மோஷன் எல்லாமே பாஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் தாராளமாக நீங்களே நடந்து போகலாம். உங்களுக்கு ரொம்ப படுத்து இருக்கும்போது ரொம்ப முதுகு வலிக்குது, கால் வலிக்குது அப்படின்னா கொஞ்ச நேரம் எழுந்து உட்காந்துக்கலாம், இல்லைன்னா வாக் பண்ணலாம். லைட்டாக ஒரு 5 to 10 minutes தாராளமாக வாக் பண்ணலாம், அதனால் எதுவும் கிடையாது. என்ன அவாய்ட் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெவியான வாக்கிங், ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக நடக்கிறது, ஏதாவது ஒரு பொருளை எடுக்கிறதுக்கு வேக வேகமாக போய் எடுக்கிறது, ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக குக்கிங் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ண சொல்கிறாங்க. எல்லாமே நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணியிருப்பீங்க. ஆஃப்டர் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாமே நம்ம அப்படியே ஸ்லோ பண்ணிக்க போகிறோம், அவ்வளோதான். இப்போ நீங்கள் நார்மலாக கிச்சனுக்கு போய் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக குக்கிங் பண்ணுவீங்க, அதை கம்மி பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸ்லோ குக்கிங். நீங்கள் வந்து ஒரு வெஜிடபிள்ஸ் நின்றுட்டே கட் பண்ணுறது, ஏதாவது சாப்பாடோ குழம்போ ஏதோ ஒன்று நீங்கள் நின்றுட்டே வந்து பண்ணுறது, கண்டினியூஸாக 1 hour இல்லை 2 hours அப்படி நின்று குக்கிங் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கணும். அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலான்னா, இப்போ ஒரு சாப்பாடு வடிக்கிறீங்க, இப்போ சாப்பாடு செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா சாப்பாடு வேகிற டைம் வரைக்கும் நீங்கள் வந்து போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ஏதாவது வெஜிடபிள்ஸ் இருந்துச்சுன்னா கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சாம்பார் பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. இல்லை வேறு ஏதாவது பொரியல் பண்ண போகிறீங்கன்னா கொஞ்ச நேரம் அதை பண்ணிவிட்டு வந்து மறுபடியும் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெஸ்ட்டும் எடுத்துக்கணும். அதுக்கு பதிலாக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக நான் சாப்பாடு குழம்பு எல்லாத்தையும் நான் ஃபாஸ்ட்டாக 1 ஹவரில் முடிச்சுட்டு நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு ரெஸ்ட் எடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுக்கக்கூடாது. உங்களுக்கு யாருமே இல்லை, உங்கள் கூட ஹெல்ப்புக்கு யாருமே கிடையாது, நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க, ஹஸ்பண்ட் மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னும் போது நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்லோவாக தான் எல்லா விஷயமும் நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஹஸ்பண்டை வந்து ஹெல்ப்புக்கு வந்து கூப்பிட்டுக்காங்க. ஏதாவது ஒரு குக்கிங் பண்ணுறீங்க, இப்போ சாப்பாடு நீங்கள் வச்சுட்டிங்க அப்படின்னா அதை வடிக்கிறதுக்கு உங்கள் ஹஸ்பண்டை வந்து கூப்பிட்டுக்கோங்க. இப்போ எதனா சாம்பார் வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா அதை தாளிக்கிறதுக்கும் ஏதோ ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்டை வந்து கூப்பிட்டுக்கோங்க. இல்லை அம்மா இருக்காங்க, மாமியார் இருக்காங்கன்னா நீங்கள் அவங்கள கூப்பிட்டுக்கலாம். ஸோ தாராளமாக ஸ்லோவாக நீங்கள் வந்து குக் பண்ணலாம், வாக் பண்ணி ரெஸ்ட் ரூம் போகலாம், சாப்பிட்டதுக்கப்புறம் லைட்டாக வாக் பண்ணலாம், சேரில் வந்து ஒரு 5 minutes உட்காரலாம். இது எல்லா விஷயமும் நீங்கள் வந்து அந்த 14 days பீரியடாக இருந்தாலும் சரி, இல்லை பாசிட்டிவ் வந்து 1 month ஆகிடுச்சு, 2 month ஆகிடுச்சு அப்படின்னாலும் சரி, இதெல்லாம் பண்ணலாம். டாக்டர்ஸ் வந்து எப்போ வந்து உங்களை வந்து ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு ஏதாவது ப்ளீடிங் இருக்குது, லைட்டாக இருந்தாலும் சரி, இல்லை கொஞ்சம் ஹெவியாக இருந்தாலும் சரி, அந்த டைமில் டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களை ரெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. அப்போது மட்டும் பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஒர்க்கும் பண்ணாமல் ரெஸ்ட்டு மட்டும் எடுத்தால் போதும். இன்னொன்று IVFல என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 14 days பீரியடில் வந்து உங்களை ரெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க இல்லையா, அப்போ ட்ராவல் பண்ணலாமா அப்படின்ற டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ராவல் பண்ணக்கூடாது. ட்ராவல் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் வந்து கண்டிப்பாக நீங்கள் அவாய்ட் பண்ணியே ஆகணும். இன்னொரு சிஸ்டர் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிட்டாங்க, எப்போ வந்து கரு வந்து எத்தனை நாளில் வந்து ஒட்டி வளர ஆரம்பிக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் வந்து பார்த்திங்கன்னா 5 நாளுக்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து அந்த கரு வந்து ஒட்டி வளர ஆரம்பிச்சிடும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சிஸ்டர் இன்னொரு கேள்வியும் கேட்டிருந்தாங்க, அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, அந்த கரு வந்து ஒட்டி வளர்ந்துச்சா அப்படின்றத எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நம்மளால் வந்து தெரிஞ்சுக்கவே முடியாது. அது வந்து கர்ப்பப்பையில் நடக்கிற வந்து ஒரு மேஜிக், அதை நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியாது. அதை எப்போ நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14 டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் பண்ணக்கூடிய அந்த பீட்டா HCG blood test மூலயமா பார்த்து தான் நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி ஏதாவது சிம்டம்ஸ் தெரியாதா சிஸ்டர், ஏதாவது சிம்டம்ஸ் இருந்தால் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் ஒரு சிம்டம்ஸ் வந்து இருக்குது. வயிறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இழுத்து பிடிச்சி வலிக்கிற மாதிரி இருக்கிறது, லைட்டாக குத்துற மாதிரி வலிக்கிறது, இந்த மாதிரி சிம்டம்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கரு வந்து ஒட்டி வளர்கிறதுக்கான ஒரு சிம்டம்ஸ்ன்னு சொல்லலாம். ஆனால் இதே சிம்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு அந்த IVF failure ஆனவங்களுக்கு இதே சிம்டம்ஸ் வந்து இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து இந்த சிம்டம்ஸ் இருந்தால் கண்டிப்பாக பாசிட்டிவ் அப்படின்னு நான் வந்து சொல்ல முடியாது. இந்த சிம்டம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த கரு வந்து நல்லா வந்து ஒட்டி வளர்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு சிம்டம்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மற்றபடி நம்ம வந்து பிளட் டெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த குழந்தை நல்லா ஒட்டி வளர்ந்துருக்கா, கர்ப்பப்பையில் தான் ஒட்டி வளர்ந்துருக்கா அப்படின்றத நம்ம வந்து பிளட் டெஸ்ட் அண்ட் ஸ்கேன் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க அப்படின்னா சில டாக்டர்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவாங்க, நீங்கள் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும், பாசிட்டிவாக தான் திங்க் பண்ணணும் அப்படின்றத சில டாக்டர்ஸ் வந்து சொல்லிடுவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நர்சஸ் தான் வந்து சொல்லுவாங்க. நர்சஸ் வந்து மெடிசன்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறது, எப்படி இருக்கணும்னு சொல்கிறது, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நீங்கள் IVF போகிறீங்க அப்படின்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்கன்னா 14 டேஸ் முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவ் திங்கிங்கில் இருங்க. ஏதாவது யோசிச்சுட்டே இருக்கிறது, நம்மளுக்கு பாசிட்டிவ் வருமா நெகட்டிவ் வருமா, இந்த பேபி இப்போ இம்ப்ளான்ட் ஆகிருக்குமா, அந்த பேபி இம்ப்ளான்ட் ஆயிருந்தால் நம்மளுக்கு சிம்டம்ஸே தெரியலையே, எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி 1 டே தான் ஆகுது, எந்த சிம்டம்ஸுமே தெரியலையே, அப்போ நிஜமாக அது வந்து பாசிட்டிவ் வருமா வராதா, ஒரு டவுட்டாக இருக்குது, இப்போ என்ன பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட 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 கொஷின் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மைண்டில் ஓடிட்டே இருக்குது. உங்களுக்கு ஓடிட்டே இருக்கிற அந்த கொஷின் தான் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்டாக வந்து பண்ணுறீங்க. நான் நிறைய பேருக்கு வந்து சொல்லியிருக்கேன். எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா IVF பண்ண 2வது நாளில் சிம்டம்ஸ் தெரியல, 3வது நாளில் சிம்டம்ஸ் தெரியல, 5 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு, எந்த சிம்டம்ஸும் தெரியல அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி சிம்டம்ஸ் தெரியும்? அண்ட் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சி பாசிட்டிவ் வரணும், அந்த பேபி கொஞ்சம் க்ரோத் ஆகணும். நல்லா க்ரோ ஆனால் தான் அந்த பேபி வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய வந்து அந்த ஹார்மோன் பீட்டா HCG, அந்த ஹார்மோன் வந்து பார்த்திங்கன்னா பேபி ப்ரொடியூஸ் பண்ணதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரொடியூஸ் பண்ண ப்ரொடியூஸ் பண்ண நம்மளுக்கு ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிம்டம்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஸ்டார்ட் ஆகும். ஆனால் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அது ஒட்டி வளர அந்த செகண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா 2வது நாள், 3வது நாள், 5வது நாள்லேயே வந்து சிம்டம்ஸ் தெரியல, எனக்கு எந்த சிம்டம்ஸும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு யார் ஒருத்தவங்க அந்த 14 டேஸ் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பாசிட்டிவாக இருக்காங்களோ, நல்ல திங்கிங், ஒரு நல்ல மியூசிக் கேட்குறது, சாங்ஸ் கேட்குறது, டிவி பார்க்குறது, இது மாதிரி எல்லாமே வந்து பாசிட்டிவ் இதில் கொண்டு போகிறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து 90% சக்ஸஸ் ரேட் நல்லாவே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ணுறதுக்கு வந்து மறந்துடுங்க. நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் வீடியோஸ் வந்து இன்னுமே வந்து நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும். என்ன நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் டயட் சார்ட் கொடுங்கன்னு கேட்குறீங்க. டயட் சார்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுக்குறேன், அதில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி டயட் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து அந்த டயட் சார்ட் வந்து கொடுப்பேன். அதுவும் ஜஸ்ட் ₹50. இதே மாதிரி உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங் this video.